பறம்பு வீரர்களின் அம்பரா துணியில் 100-இலிருந்து 150 அம்புகளை கொண்டிருக்கும். அம்புகளை எய்யும் வீரர்களின் விரல்களில் தோல் உரிந்திருந்தது. ஆனாலும் ஒவ்வொரு பறம்பு வீரனின் நாணிலிருந்தும் அம்புகள் பறந்து கொண்டிருந்தன. எந்த ஒரு சேர வீரனும் மலை உச்சியை அடையக்கூடாது என்றெண்ணி பறம்பினர் வெறித்தனமாக அம்பெய்து கொண்டிருந்தனர். அம்பின் வேகத்தால் காற்றை நெருப்பாக்க ஒவ்வொரு பறம்பு வீரனும் முயன்று கொண்டிருந்தான். மலை உச்சியில் இருக்கும் பறம்பினரின் பாதுகாப்பு தனது நாணில் இருப்பதாக கருதிய ஒவ்வொரு வீரனும் விரலே பறிபோனாலும் பழுதில்லை என்று அம்புகளை விடுத்தான். நெய்வள்ளிச் சாற்றில் ஊறிய நாண்கள் பறம்பு வீரர்களின் இரத்தத்தில் ஊறத் துவங்கியது. சரிவில் ஏராளமான சேர வீரர்கள் கேடயங்களை தாங்கி ஏறினாலும் அம்பு மழையில் தடுமாறிக் கொண்டிருந்தனர். இடது வலது புறங்களிலிருந்த ஒற்றை பாறைகளிலிருந்து சரமாரியாக அம்புகள் வந்து கொண்டே இருந்தன. மேலிருந்து வரும் அம்புகள் நின்றிருந்தாலும் இப்போது கீழே இருந்து அம்புகள் வரத் துவங்கின. மலைச்சரிவு முழுதும் சேர வீரர்களின் அலறல்களும் கதறல்களும் தொடர்ந்து ஒலித்தன. தேனீக்கள் போன்று ஓசையுடன் கடந்து சென்ற அம்புகளுக்கு அஞ்சி ஓடிய சேர வீரர்கள் சரிவில் கிடந்த உடல்களின் மேலேறி சென்றனர். அறம் தவறும் வேந்தனுக்காக போரிட்ட சேர வீரர்களின் உடல்கள் இறந்த பின்னும் மிதிப்பட்டு கொண்டே இருந்தன. மலை உச்சியில் ஒவ்வொரு பறம்பு வீரனும் இணையற்ற வீரத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். இரு வீரர்கள் வாட்களை ஏந்தி எதிரெதிரே நிற்கையில் மனதில் முதலில் தோன்றுவது அச்சமும் எச்சரிக்கை உணர்வும். பறம்பு வீரர்கள் எல்லா நேரத்திலும் மிருகங்களிடமிருந்து இன்னலை எதிர்நோக்கி வாழ்ந்ததால் அந்த உணர்வுக்கு பழகி அச்சமின்றி பகைவரை அணுகினர். அந்த அச்சமற்ற உணர்வும் வீரமுமே சேர வீரர்களை வீழ்த்த பறம்பு வீரர்களுக்கு உதவியது. வைகலான் சேர வீரர்களை தாக்கி எளிதாக வீழ்த்தி கொண்டிருந்தார். வாழ்நாள் முழுதும் பறம்பினருக்கு ஆயுத பயிற்சியை பயிற்றுவித்து வாழ்ந்தவர். எதிரே வரும் வீரனின் உயரத்திற்கேற்ப அவனை அணுகியோ தூரத்திலிருந்தோ போரிட்டார். பகைவரின் வாள்வீச்சை வைகலான் தனது வாளினால் முதல் முறை தாக்குகையில் வீசியவனின் ஆற்றலை கணித்தார். இரண்டாவது வீச்சை தாக்கிய போது அவனின் வாள் நுட்பத்தை கணித்தார். மூன்றாவது வீச்சு வருமுன் தனது வாளை வீசி பகைவரின் உடலை சரித்தார். வீரர்களை விரைவாக சரிப்பதன் மூலம் வலியில்லாத மரணத்தை கருணையாய் பொழிந்து கொண்டிருந்தார். எல்லா நேரங்களிலும் நிலவனை தன் கண் பார்வையிலேயே வைத்திருந்தார். நிலவனின் அணுகுமுறை வேறாய் இருந்தது. பகைவர் எவரையும் மதிக்காமல் சுற்றி வந்தான். அவனை வாளுடன் அணுகிய சேர வீரர்களை எடுத்த எடுப்பிலேயே தாக்க துவங்கினான்.